ஆத்தாளாய் வந்தனக்கு அமுத மூட்டி அனைத்தடிமை கொண்ட எந்தன் அம்மா அம்மா பூத்தாளே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையே ஆகி நீத்தாளே மும்மலத்தின் உவடதெல்லாம் நீக்கியல கெரிக்குகின்ற நிமல வேணி வேத்தழுக முகம் பார்த்து அந்நாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி. பிரம்மப்பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் பேர் அருளாலும் பேர் இரக்கத்தாலும் இன்று கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளை கடந்து நான்காவது ஆண்டு துவக்க விழாவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாத சபைக்கு வருகை தந்துள்ள மதுரை கிளை சபை பொறுப்பாளர் மெய்வழி சாலை காவியன் அண்ணா அவர்களையும், மெய்வழி சாலையம்பதியிலிருந்து வருகை புரிந்துள்ள துடிவாசக அனந்தர்குமாரர் நமது சபை பாவூர்சத்திரம் சபை பொறுப்பாளர் சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும், மெய்வழி சாலையிலிருந்து வருகை புரிந்துள்ள சாலை சிவகவனன் அண்ணா அவர்களையும், சங்கரன் கோவிலிருந்து வருகை புரிந்துள்ள சாலை பரமசிவன் அண்ணா அவர்களையும் மற்றும் எல்லா ஊர்களிலும் வந்திருக்குள்ள விசீவப்பர்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். நம்ம தெய்வம் அவர்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லி எடுத்து வச்சிருக்காங்க. மரணத்துல ரெண்டு வகைன்னு சொன்னது போல கல்வியில ரெண்டு வகைன்னு எடுத்திருக்காங்க. அந்த ரெண்டு கல்வி என்ன அப்படிங்கிறது முகிலாவுக்கு தெரியுமா? ஒரு கல்வி என்ன கேள்வி, இன்னொரு கல்வி என்ன கேள்வி? ஒன்று மெய்க்கல்வி, இன்னொன்று பொய்க்கல்விங்கிறது எதை நோக்கி பயணம் பண்ணும்? மெய்க்கல்விங்கிறது எதை நோக்கி பயணம் பண்ணும்?
மெய்க்கல்வி ஞானத்தை நோக்கி வரும்.
மெய்க்கல்வி
ஞானத்தை
முக்தியை நோக்கி பயணம் பண்ணும். பொய்க்கல்வி
உலக வாழ்க்கை.
வயிற்றுப்பாடு, உலகப்பாடை நோக்கி பயணம் பண்ணும். நமக்கு உலகப்பாடு வேணுமா மெய்ப்பாடு வேணுமா அப்படிங்கிறத தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக நமக்கு ஒரு வாக்கியத்தின் மூலமாக எடுத்து வைத்துள்ளார்கள். அதாவது இந்த மனித தூலம் எடுத்து வந்தோமேயானால் நாம் பெற வேண்டிய கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெய்க்கல்வின்னு பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகையில் நம்ம அந்த பாடங்களாக தெய்வம் அவர்கள் நமக்கு வகுத்து வச்சிருக்காங்க. இந்த உடம்புக்குள்ள அழியாத நித்திய தூலம் ஒன்று உள்ளது. அதை பெறுவதற்கே நாம் இந்த உலகிற்கு மனித தூலம் எடுத்து வந்துள்ளோம். இது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ எதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும்னு கேட்டீங்கன்னா, இறைவன் நமக்கு சீதனமாக கொடுத்த ஆறாவது அறிவின் மூலமாக தான் அதை பெற முடிய வேண்டும்.
அந்த ஆறாவது அறிவு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நித்தியமானது, இன்பமானது, பேரின்பமானது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூலத்துல வந்து நம்ம பெற முடியுமான்னு கேட்டா பெற முடியாது. ஆனா அதற்குள்ள இருக்கக்கூடிய நித்திய தூலத்தின் மூலமாக பெற முடியும் அப்படிங்கிறது மெய்க்கல்வியோட முதல் படி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடல் எடுத்து நம்ம வந்துள்ள எல்லோரும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இறுதி நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு பிண நாட்ட ஜல தீட்டுக்கு ஆளாகாம இருக்கணும். அப்போ எனக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உலகத்துல வாழணும், நல்லா பணம் சம்பாதிக்கணும், பொருளோட வாழணும், புகழோட வாழணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர இறைவன் கொடுத்த பெரும் புகழோட வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வருமானு கேட்டா கண்டிப்பா வராது. ஏன்னா நம்ம எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கை தான் பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு இறைவன் கொடுத்த அறிவை கொண்டு அந்த பேரின்பத்தை அடைய வேண்டுமானால் நமக்கு கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா உடம்புல வந்து பாத்தீங்கன்னா பிண நாட்ட ஜலம் வெளியாகக்கூடாது. இதுதான் ரெண்டாவது நம்ம தெய்வம் எடுத்த கல்வியில இருக்கு. அப்போ இந்த கல்வியை நம்ம பெறணும்னா இதற்கென்றே முத்திரிக்கப்பட்டு இந்த விண்ணுலகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்த வந்த பாரவான்களா வந்திருப்பாங்க. அதே போல இன்று நம்முடைய அறிவை பயன்படுத்தி வந்தது யார், அவருடைய செயல் என்ன என்று தேடி கண்டடைந்து அவர்களை அடைவதற்காக வேண்டிய அறிவு கொடுக்கப்பட்டது. தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்தேன்னு சொன்னா என்னை சந்திப்பதற்காகவே வந்தாய் அப்படின்னு சொல்லி வேதங்களை நமக்கு சொல்றாங்க. அப்போ அவர்களை சந்திப்பதுதான் முதல் முதல் கடமையாக இருக்கிறது. அப்போ மூன்றாவதாக என்னன்னு கேட்டீங்கன்னா தெய்வம் எடுத்து மெய்க்கல்வியில மூணாவது பயணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆஹ் அந்த இதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட அந்த பரம்பொருள் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடித்து அவர்கள் எந்த உலகத்துல இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசக்கூடியவங்களாலும் சரி, அவளை தேடி கண்டுபிடித்து அவருடைய இரக்கத்திற்கு ஆளாக வேண்டும். அதுதான் நம்முடைய பாடு. அவருடைய இரக்கம் மட்டுமே நமக்கு முக்தியை கொடுக்கக்கூடியது, வேற எந்த ஒரு செயலுமே முக்தியை கொடுக்கக்கூடாது. அப்போ முக்தியை அந்த பெற வேணும், அவருடைய அன்பை பெற வேண்டும்னா அவர்கள் சொல்படி நடக்க வேண்டும். அப்போ அவர்கள் சொல்ல என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மெய்க்கல்வி நமக்கு வச்சிருக்காங்க. அதன் பிரகாரம் பஞ்சமா பாதங்கள் செய்யக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. அதே போல சில நடவடிக்கைகள் தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வழிபாடு செய்ய வேண்டும், காலையில வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தை எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தை வழிபாடு பண்ண வேண்டும், வணக்கங்களில கலந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கூறியபடி நடந்து கொண்டோமேயானால் நமக்கு அவருடைய இரக்கம் நமக்கு பாயும். அதன் மூலமாக நமக்கு அவங்களுடைய அளக்கக்கூடிய ஆஹ் பேரின்ப முக்தி வாழ்க்கையில நம்மளால நிலைச்சு நின்று அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அன்பின் மூலமாக நம்ம அதை பெற முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெறுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நமக்கு கிடைச்சிட்டு இருப்போம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் தெய்வம் எடுத்துருக்காங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி நீங்க தேடி அடைந்த அந்த செயலை பெறணும்னா அவர்கள் வழியின்படி நடந்து அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி நம்ம நடக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நடந்து வர்றோம். இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆச ஆசையிலேயோ ஆர்வத்திலேயோ வருவாங்க. ஆனா கொஞ்ச நாள் வருவாங்க, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மாயையின் காரணமாகவோ நம்முடைய நண்பர்கள் சுற்று சுற்றுவட்டத்தில் என்ன பண்ணீங்கன்னா அங்க எதுக்கு போறப்ப அங்க என்னப்பா நடக்குது, இதுக்கெல்லாம் போவாங்களா, இதுக்கெல்லாம் காசு பணம் செலவு பண்ணுவாங்களா, நீ நல்லா வாழலாமான்னு சொல்லி கூட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய மாயையில சிக்க வைப்பாங்க. அப்படி சிக்காம இறைவன் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி கடைசி வரைக்கும் நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணோம்னா இந்த கல்வியானது நமக்கு பழக்கத்துக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியாக தான் இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மெய்க்கல்வியின் பயனாக நித்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த அழியாத இன்பத்தை பெறுவதுவே இந்த மெய்க்கல்வி அப்படின்னு சொல்லி இந்த நான்கு வகையில நமக்கு தெய்வம் எடுத்துச்சிருக்கிறாங்க. இந்த வகையில இந்த மாதம் நமக்கு பசிப்பாடு கைங்கரியம் செய்யக்கூடிய சாலை பரமசிவம், சாலை அழகுராணி, கீழப்பாவூர், சாலை முத்துக்குமார், சாலை இந்திரா குடும்பத்தின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். நமஸ்காரம்.